ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களுக்கான ஒரு சின்ன உளவியல் சோதனை, ஒரு குட்டி சைக்கலாஜிக்கல் டெஸ்ட். நீங்கள் எந்தெந்த விஷயத்துக்கு முக்கியத்துவம் முதல்ல தருவீங்க அப்படின்னு கண்டறிய உதவுகிறது. உங்களுக்கான கேள்வி என்ன அப்படின்னா, நீங்கள் வீட்டில் இருக்கும் சமயத்தில் தொலைபேசி கணீர் என்று சத்தம் எழுப்புகிறது. உங்கள் குழந்தை வீல் என்று அலறுகிறது. வெளியே காய போட்டிருக்கும் துணி மீது மழை ஜோ என்று கொட்ட ஆரம்பிக்கிறது. யாரோ உங்கள் வீட்டு கதவை பட்டு பட்டு என்று தட்டுகிறார்கள். நீங்கள் திறந்துவிட்ட தண்ணீர் நிரம்பி வழிகிறது. இப்படி இருக்கும் நிலையில் நீங்கள் எந்த வரிசையில் இந்த வேலையை கவனிப்பீங்க? ஆன்சரை ஒரு பேப்பரில் எழுதிக்கோங்க. வாழ்வில் எவற்றுக்கு நீங்கள் முதல் முக்கியத்துவம் தருவீர்கள்? முதல்ல எதை செய்ய போறீங்க? உங்கள் நேரம் இப்போ ஸ்டார்ட் ஆகுது. உங்கள் பதில் நீங்கள் தொலைபேசியை தான் ஃபஸ்ட் அட்டன் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் ஒர்க் மைண்டடாக இருப்பீங்க, வேலைக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. குழந்தை அழுது அதனால் குழந்தைய தான் ஃபஸ்ட்டு போய் தூக்குவேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் குடும்பத்துக்கு, குடும்ப பொறுப்புகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. துணி மேலே மழை பெய்யுது அப்படிங்கிறதுனால துணியை தான் நான் முதல்ல போய் எடுப்பேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் மணி மைண்டடாக இருப்பீங்க, பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. கதவை தட்டுறாங்க, நான் கதவை தான் முதல்ல போய் திறப்பேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நீங்கள் நண்பர்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. தண்ணி நிரம்பி வழியுது, அதனால தண்ணியை டேப்பை போய் முதல்ல மூடுவேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் உங்கள் காதல் வாழ்க்கைக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க. நீங்கள் எந்த வரிசையில் பதில் சொன்னீங்க, அந்த வரிசை தான் உங்கள் குணத்தை சொல்லும். வாழ்வில் எவற்றுக்கு நீங்கள் முதல்ல முக்கியத்துவம் தருவீர்கள் என்று கண்டுபிடிச்சிங்களா? சரியாக வந்ததா? கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.